அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனா வந்து 30 நாள் வெளியே இருந்து பார்த்துட்டு உள்ளே போய் ஒரு கேம் விளாட்றாங்க. அது வந்து ஒரு கேவலமான ஒரு கேமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம் இல்லையா? அதை வந்து பார்த்தீங்கன்னா மெய்ப்பிக்கிற வகையில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி விசித்ரா கேட்குறாங்க, உனக்கு எப்படி தெரியும் வெளியே நடக்கிறதெல்லாம் அப்படிங்கும்போது, நீங்கள் டே ஒன்லேருந்து உள்ளே இருக்கீங்க மேடம், நான் வந்து பார்த்தீங்கன்னா இடையில தானே வந்தேன், நான் பார்த்துட்டு தான் வந்தேன்னு சொல்லி உண்மையாக வாயிலே பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாயிலே உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா இப்போ லைவில் வந்து ஒத்துருக்காங்க. இப்போ லைவில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து ஸ்கூல் டீச்சரில் கிளாஸ் எடுக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இந்த வீட்டிலேயே வந்து டிட்டர்மினேஷனாக இருக்கக்கூடிய, செல்ஃப் டிட்டர்மினேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ஆள் மாயா தான். ஏன்னா அவங்கள வந்து வார வாரம் எல்லாம் திட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேங்காக சேர்ந்து அந்த கேங்கில் அவங்க வந்து லீடராகவும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் அந்த கேங்கு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே மாயா பூர்ணிமாலாம் சொல்லிட்டு மாயா பூர்ணிமா விஷ்ணு நிக்சனு எல்லாமே சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கேங்கில் வந்து விசித்ராவும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விசித்ரா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா லிட்ரலாக வந்து வன்மத்தோட தாக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மானங்கெட்ட அர்ச்சனா வந்து பேசுது. இந்த இடத்துல வந்து அர்ச்சனாவை ஏன் மானங்கெட்ட அர்ச்சனா அப்படின்னு சொன்னால், அதுக்கு முன்னாடி இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் எப்படி வந்து பழகிச்சு அப்போ தெரியலையா அவங்க வந்து அந்த கேங்கில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே என்னென்னா வெளியே இருந்து நல்லா பார்த்துட்டு திட்டமிட்டு போய் இந்த கேங்கை நம்ம ஏற்றோம் அப்படின்னா மக்கள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த அர்ச்சனா வந்து ஒரு வேலை பார்க்குது. அப்போ கேட்குறாங்க, வெளியே இருந்து நீ பார்த்துட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் பார்த்துட்டு வந்துட்டேன், எப்படி தெரியும், எந்த டேட்டு டைம்னு சொல்லி எப்படி தெரியும் அப்படிங்கும்போது நான் பார்த்துட்டு வந்துட்டேன் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி பார்த்தேன் அப்படின்னா ஹாட் ஸ்டாரில் தான் நான் உட்காந்து பார்த்தேன், விடிய விடிய பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா உண்மையை வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஹாட் ஸ்டாரில் 30 நாள் பார்த்துட்டு வந்து தான் இந்த கேமே விளாட்றேன், அவங்க வந்து அந்த வலையை வீசி தான் செய்வாங்க, நம்ம தான் மேடம் சிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையும் சொல்கிறாங்க. இப்போ புரியுதா அர்ச்சனா இந்த அளவுக்கு ஒரு கேடு கேட்ட அர்ச்சனான்னு நல்லா வந்து ஹாட் ஸ்டாரில் 30 நாளுக்கு அப்புறம் பார்த்துட்டு உள்ளே போய், ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்லாம் வந்து இந்த அளவுக்கு இல்லை, ஒருத்தன் மேலே வந்து ஹேட்ரட் இல்லை. இப்போ இதுக்கு முன்னாடி சீசன்லாம் அசீமு அதுக்கப்புறம் விக்ரம் இருந்தாங்க. உள்ளேருந்து போகிறவனுக்கு கோப்பே இருக்காது. ஏன்னா எவன் போனாலும் அசீமுக்கு ஒன்று சப்போர்ட் பண்ணுவான், இல்லை விக்ரம் சப்போர்ட் பண்ணான், வந்தவனுக்கு எவனுமே சப்போர்ட் பண்ண மாட்டான். இங்கே அதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் பிரதீப் வெளியே போனால வந்த அர்ச்சனா அதை வந்து தனக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் அப்பயே வந்து ஒரு புள்ளி கேங் வந்து இந்த பிக் பாஸில் தான் பார்த்தீங்கன்னா வந்து மாட்டியிருக்கு. நல்லா ஒரு 7 பேர் 6 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு வேலையை பார்க்குறது இந்த சீசனில் தான் இருக்குது. அப்படிங்கிறனால அதை நல்லா கவனிச்சுட்டு வந்து இப்போ அந்த கேம் வந்து ப்ளே பண்ணுறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்லாம் வந்து அசீமனை தனியாக தான் இருப்பார், அவர் கூட எந்த புள்ளியுமே இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விக்ரமும் அவர் தனியாக தான் இருப்பார். அந்த மாதிரி எல்லாத்தோடய வந்து பார்த்திங்கன்னா சண்டை போட்டிருப்பாங்க. அது வந்து ஒரு கேம் பிளே அந்த மாதிரி இருக்கும். இண்டிவிஜுவாலிட்டியே ஒரு கேம் பிளே இருக்கும். விக்ரமன் அசீம் விக்ரமன் அசீம்னு இண்டிவிஜுவல் கேம் பிளே தான். அது வந்து அடிச்சுக்கிட்டு சாவாங்க. நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அந்த ஷோ வந்து விறுவிறுப்பாக இருக்கும். ஆனால் இப்போ என்னென்னா அந்த புள்ளிங்க பார்த்துட்டு போனால இந்த மாதிரி நான் வந்து புள்ளிங்க எக்ஸ்போஸ் பண்ணுறேன்னு சொல்லி லிட்ரலாக வந்து இந்த மாதிரி தான் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி வெளியே இருந்து பார்த்துட்டு போய் ஒரு கேவலமான ஒரு கேம் வந்து விளையாடுது. அது என்னென்னா அந்த வலையில் வந்து உங்க சிக்கவே மாட்டாங்களா? அப்போ என்ன அர்த்தம் தெரியுதா? அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து போனால் தினேஷ் அந்த அது மாதிரியே தான் அர்ச்சனா என்ன சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான்.
அப்போ எல்லாமே இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேக்காக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க பேசக்கூடிய எல்லா வார்த்தையும் பாருங்களேன், ரொம்ப எடுத்தெறிஞ்சு ஏகத்தாளமாக. இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து ஏகத்தாளமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பேசியிருக்கு. இப்போ தான் அடல்ட் ஜோக் வந்து பண்ணிகிட்டு இருக்குது. இது பண்ணுறது ஒன்று கூட சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.